Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான மொறு மொறுப்பா இருக்கக்கூடிய ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த கப்பால 1.5 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்னாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மைதா மாவு வந்து சேர்த்து விட்டுக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கப்பால நான் 1.5 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். பாருங்க, 1.5 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவுக்கு, இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனையா இருக்கிறதுக்காக நம்ம ஓமம் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது நல்லா வந்து கைகளால க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது போல நல்லா நசுக்கிட்டு சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்குங்க. நம்மளுடைய ஸ்நாக்ஸ் வந்து நல்லா இருக்கும், டேஸ்டியா. இப்ப இது கூடவே வந்து ஃபிளேவருக்காக நான் கருப்பெள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். அதுவுமே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பெள்ளு நான் சேர்த்துக்கிறேங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்து இருக்க இந்த உப்பெல்லாம் வந்து இந்த மாவோடு நல்லா கலந்து வரணும். அதனால இது போல நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப மாவு சேர்த்துன கப்பாலே நம்ம அரை கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல சேர்க்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியா நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் கிடைக்கும். நம்ம வச்சிருந்தோம் சாப்பிடலாங்க. இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 5ல இருந்து ஒரு 6, 7, 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க இது போல நீங்க க்ரஷ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பா இருக்கும். பாருங்க, நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம பிடிச்சு பார்த்தோம்னா இது போல பிடிப்பு வரணுங்க. உதிர்த்து விட்டா இது போல உதிர்ந்து வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இந்த சமயத்திலே நம்ம இவ்வளவு ஆயில் நம்ம சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், சாஃப்டாவும் இருக்குங்க. ரொம்பவே வந்து அதிக நாட்கள் வந்து வச்சிருந்தோம் சாப்பிடலாம் நம்ம. பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி சேர்த்துட வேண்டாம். நம்ம சேர்த்திருக்க ஆயிலே வந்து அதிகமான ஆயில் நம்ம சேர்த்து இருக்கிறதுனால குறைவான தண்ணி தான் நமக்கு தேவைப்படும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, இது போல நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம ஊற போட்டாலே போதுங்க. இப்ப நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் போல ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து சாஃப்ட் ஆயிட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறி வந்தாவே போதும். அதிக நேரம் வந்து ஊற வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ இதுக்கு மேல வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணணுங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க கப்பாலி ஒரு 1/4 கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது கூடவே நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்ப கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல நான் கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம ரோல் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து நம்ம கொஞ்சமா கீழே மைதா மாவு அப்ளை பண்ணிட்டு எந்த அளவுக்கு வந்து பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமா வந்து கிச்சன் டேப்ல வந்து நான் மைதா மாவு அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து ஒரு முறை திரட்டி விட்டுக்கலாங்க. கீழே ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நம்ம மாவை இது போல தூவி விட்டுக்கிறோம். இது போல நல்லா வந்து லென்த்தா நீங்க செய்து எடுத்துக்குங்க. இப்ப நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு போலதான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப எந்த அளவுக்கு வந்து பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் நார்மலான சப்பாத்தி அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போறேன். பாருங்க, மொத்தமா எனக்கு 6 பீஸ் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பீஸுகளை நம்ம மிக்சிங் பவுல்ல சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு பீஸை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு திரும்பவுமே வந்து நம்ம கீழே ஒட்டி வராம இருக்கிறதுக்காக மைதா மாவை அப்ளை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் லென்த்தான ப்ராசஸ் தான். ஆனா நம்ம செய்து வச்சுக்கிட்டுங்கன்னா நம்ம அப்படியே வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
இப்ப பாருங்க, இப்ப ரொட்டி கட்டையை வச்சு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து உங்களால தின்ன வந்து திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்ன வந்து திரட்டி எடுத்துக்குங்க. கீழே ஒட்டி வராம இருக்கிறதுக்காக இடையிடையே வந்து கொஞ்சமா நம்ம மாவு இது போல தூவி விட்டுக்கலாம். அப்பதான் தேய்க்கிறதுக்கும் ஈஸியா நமக்கு நல்லா வருங்க. இது மாதிரி தேய்ச்சி எடுக்கிறதுக்கு பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப அகலமான பிளேட் ஒண்ணு எடுத்துக்குங்க. இதுக்கு மேலேயும் வந்து லைட்டா மைதா மாவு வந்து தூவி விட்டுக்குங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. திரட்டி எடுத்துக்கிட்ட பிறகு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். மீதி இருக்கிற மாவையும் இது போல திரட்டி ஒரு பிளேட் மேல வச்சு ஒவ்வொரு பீஸும் வந்து செய்யும் போதும் மேல வந்து நான் மைதா மாவு அப்ளை பண்ணி வச்சிருக்கேன், ஒன்னோடு ஒன்று ஒட்டாம இருக்கிறதுக்காக. இப்ப இது என்ன வகையான முறையில வந்து நம்ம செய்யணும்ட்டு பாக்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு மேல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கார்ன்ஃபிளவர் மாவு எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோங்கல்ல, அதை வந்து லைட்டா வந்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதிகமா வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரஷ்ஷை வச்சு கூட நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம், அது இன்னுமே ஈஸியா இருக்கும். இப்ப இதுக்கு மேல நம்ம எடுத்து வச்சிருக்க மைதா மாவு வந்து லைட்டா இது போல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு எதுக்காக நம்ம பண்றோம்னா, நம்ம சேர்த்து இருக்கிற மாவு வந்து இதுக்கு மேல சேர்க்க போற மாவு வந்து ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம இருக்கிறதுக்காக நம்ம செய்யறோம். செய்துட்டு இது போல நம்ம இன்னொரு மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இதுவுமே வந்து லைட்டா மேல நம்ம செய்து வச்சிருக்க ஆயில வந்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப மாவு மேல போட்டு விட்டுடலாம். இப்ப போட்டு விட்ட பிறகு இது போல இப்ப வந்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுடலாங்க. எந்த அளவுக்கு வந்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்பதான் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும் நமக்கு. பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இதை நம்ம மடிச்சு விட்டுடலாம். நீங்க தேய்க்கும் போதே வந்து இந்த கார்னர் பகுதி எல்லாமே வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்த மாதிரி நல்லா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டி வந்துடும்.
செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இந்த கார்னரை வந்து இப்படி நம்ம மடிச்சு விட்டுக்கலாம். மடிச்சு விட்டுட்டு இது போல லைட்டை வந்து அழுத்தி விட்டுடலாங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடலாங்க. மேலே வந்து லைட்டா மாவு தூவி விட்டுடலாம். சேம் அதே ப்ராசஸ் தான் இந்த பக்கமும் அதே போல நம்ம லைட்டா இது போல செய்து விட்டுட்டு இந்த ஆயிலை வந்து அப்படியே தடவி விட்டுடலாம். கொஞ்சமா மாவு போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை வந்து இது போல செய்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமா மாவு வந்து தூவிட்டுடலாம். ஆப்போசிட் பகுதியும் வந்து இதே போல செய்துட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இதே போல எல்லா பீசஸையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேல வந்து ரொட்டி கட்டையில வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து மாவோ இல்லை அப்படின்னா ஆயிலோ நீங்க சேர்த்துட்டு இது போல லைட்டா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இது போல அழுத்தம் கொடுத்து செய்யும் போது நல்லா வந்து ஒரு மொறுமொறுப்பான ஸ்னாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்குங்க. லைட்டா இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மொத்தமா வந்து 6 பீசஸா கட் பண்ணி எடுத்துக்க போறேன். பாருங்க, சூப்பரா நம்ம லேயர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதே போல எல்லா பீசஸும் நம்ம கட் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கிட்டோம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க. இது போல நம்ம எல்லா பீசஸும் சேர்த்து வச்சுட்டோம். இப்போ ஒவ்வொரு பீஸுகளை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க. இல்லைன்னா மாவு வந்து மேல் மாவு கருகிட்டு உள்ள இருக்கிற மாவு வந்து வெந்து வராம இருக்கும். எண்ணெயோட அளவை பொறுத்து நீங்க பீசஸை சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல வந்து நல்லா வந்து திருப்பி விட்டுக்குங்க. குழிப்பினாரம் அந்த ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இது போல நீங்க திருப்பி விட்டீங்களா ஒரே ஈவனா எல்லா சைடும் எல்லா மாவுகளும் நல்லா கிறிஸ்பியா வெந்து வரும். இடையிடையே நீங்க இது போல திருப்பி திருப்பி விட்டுக்குங்க.
பாருங்க, ஓரளவுக்கு நம்ம ஸ்னாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கி வந்துடுச்சு பாருங்க. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுக்கும் போது வந்து கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்குங்க. கொஞ்சம் ஆறி வந்த பிறகு நல்லா வந்து கிறிஸ்பி ஆயிடும். நம்மளுடைய ஸ்னாக்ஸ் வந்து நல்லாவே மொறுமொறுப்பாயிடும். பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல வந்து நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, எல்லா ஸ்நாக்ஸும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்னாக்ஸ் ரெசிபி வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருந்து அப்படியே கூட நம்ம அதிக நாட்கள் வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கும், உள்ள மேலே வந்து ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா டெஃபினட்டா பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.